SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, என்ன பூஜைகள் செய்தாலும். யமுனை ஆற்றின் கரை ஓரத்தில் உள்ள ஒரு பகுதி ஒன்றுத்துல, அதாவது இன்னைக்கு மதுரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அங்கே ஒரு சின்னஞ்சிறு இடையன் ஒருத்தன் வசிச்சுட்டு வந்தான். அவனுக்கு விளையாட யாரும் தோழர்களே இல்லாததால ஒரு சிறிய கல்லையே அவன் சிவலிங்கமாக கருதி அதை பூஜித்து விளையாடி கொண்டு வந்தான். சேற்றையே சந்தனமாக கருதி அதற்கு இட்டு அழகும் பார்த்தான். மேய்ச்சல் நிலத்துல கிடைத்த சில மலர்களை கொண்டு அதற்கு அர்ச்சனை செய்து மகிழ்ந்தான். அந்த பூக்கள் அனைத்துமே கடவுளுக்கு படைக்கப்படுபவையா அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. ஆனா அந்த பூக்களை கஷ்டப்பட்டு அங்க இங்கன்னு தேடி அந்த பூக்களை கொண்டு வந்து அதை அந்த கடவுளுக்கு அணிந்து மகிழ்ந்தான். நைவேத்தியத்திற்கு கனிகள் அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. பல முயற்சிகளுக்கு பிறகு அவனுக்கு கனிகள் எதுவுமே கிடைக்காததால பல வகையான மண் வகைகளை உருண்டையாக பிடித்து வைத்து அவற்றையே கனிகளாக பாவித்து அந்த சிவலிங்கத்திற்கு படைத்து மகிழ்ந்தும் வந்தான். அவனோட வழிபாடு அன்போடும் ஆத்மார்த்தமாகவும் இருந்தது. இடையர்குல சிறுவனின் இந்த பூஜையை பெரிதும் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் குபேரனின் தனத்தில் இருந்து பெருமளவு எடுத்து அந்த சிறுவனுக்கு கொடுத்து அவன் பூஜித்து வந்த அந்த கல்லை ரத்தன லிங்கமாகவும் மாற்றினார். அவனுடைய வீடும் சகல செல்வங்களாகவும் நிரம்பி ரத்தினமயமாக காட்சியளித்தது. திடீரென்று தான் பூஜித்து வந்த சிவலிங்கமானது ரத்தின கல்லாகவும் தனது வீடு உள்ளிட்ட அனைத்து செல்வத்தால் நிரம்பி வழிவதைக் கண்ட அந்த சிறுவன் ரொம்பவும் வியப்படைந்தான். அப்போது அவன் முன்னர் பிரத்யட்சமானாரு சிவபெருமான். தான் ஏக்கத்தோடு பணிந்து பூஜித்து வந்த சிவபெருமான் தன் முன் நிற்பதைக் கண்ட அந்த சிறுவன் அவரை பணிந்து பலவாறு துதித்தான். சிவபெருமான் அந்த சிறுவனை நோக்கி, குழந்தாய், நீ செய்துள்ள புண்ணியத்தால் இனி உன் பெயர் ஸ்ரீகரன் என்று அழைக்கப்படும் அப்படின்னு அவர் சொன்னார். மேலும் உன் வம்சத்தில் நந்தகோபன் என்கிற மகன் பிறப்பான். அவரிடம் மகாவிஷ்ணுவே மகனாக வந்து வளர்வார். நமது நல்லாசிகள் என்று கூறிவிட்டு அவர் மறைந்தும் போனார். அதன் பிறகு அந்த சிறுவன் பல காலம் சிவபூஜை செய்தபடி வாழ்ந்துவிட்டு அனைத்து விதமான இன்பங்களையும் துய்த்துவிட்டு இறுதியில் சிவலோக பிராப்தியும் அடைந்தார். இந்த கதை சொல்ற நீதி என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய மற்றும் சிறிய யாகங்கள் பூஜைகள் நாம செய்தாலும் எந்த எண்ணத்தில் நாம செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமானது. நம்மளோட எண்ணங்களும் அதற்கான காரணங்களும் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த கடவுள் எப்பொழுதுமே நமக்கு துணையாக நிற்பார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.